எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனல்ல உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுறேன். அதிகாலை பிரபஞ்சம், பிரபஞ்சத்தோட மையம், அதோட கூரை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த உலகத்திலே ரொம்ப முக்கியமான செயல் எதுன்னா, தியானத்துல தியானம் பண்ணிக்கொண்டு ஒரு மனிதன் உயர்ந்த நிலையை அடையணும்னா காத்திருப்பது, நிதானமாக இருப்பது, அந்த செயல் அப்பொழுதுதான் ஒரு முழு வடிவத்தையும் பெரிய மாற்றத்தையும் பார்க்க முடியும். இந்த தியானத்துக்குள்ள பல்வேறுபட்ட நாட்கள்ல பல்வேறுபட்ட பிரிவுகள்ல உடல்ல எத்தனையோ பருவ மாற்றங்கள் அடையும். இந்த தியானத்துக்குள்ள ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு செயல் இருக்கு. இந்த தியானத்தை சித்தர்கள், தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள் இப்படின்னு இவர்களெல்லாம் வரையறையா பிரித்தாங்கன்னா, இவர்களுக்கெல்லாம் ஒவ்வொரு தன்மை கொண்டவங்க, ஒவ்வொரு விதமான ஆற்றல் கொண்டவங்க, ஒவ்வொரு நிலையை அடைந்தவங்க, ஒவ்வொரு காலகட்டத்துல வந்து சில புரட்சிகளையும் சில வேலைகளையும் துல்லியமா செஞ்சவங்க. ஆனா இவங்க எல்லாருமே படிச்சு அதிகாரத்துல ஒரு செயல்ல இருந்து செஞ்சவங்கல்ல, ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு மனிதன் எழுபது எண்பது ஆண்டுகள் உழைச்சுக்கிட்டே இருக்கிறான்னு சொல்லுவான்ல, அந்த மாதிரி ஒரு துறவி உழைப்பால பெரிய ஒரு செயலை இந்த மனிதனாக பிறந்திருக்கிற செயலிலிருந்து இந்த இறை நிலையை அடையிறதுக்கு அவ்வளோ பெரிய தியாகத்தையும் அவ்வளோ பெரிய உழைப்பையும் கொடுக்கணும். அப்ப அந்த உழைப்புல முன்னேறி ஒரு அனுபவம் பெறணும். அதை தான் அந்த அனுபவம் தான் ரொம்ப முக்கியங்கிறது நீங்க பார்த்துக்கணும். தவம் பண்றவங்களுக்கு நார்மலா ஒரு மனிதனுக்கு தவம் பண்றவனுக்கு இந்த அனுபவம் கொஞ்சமாச்சும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த தவம் நேச்சர்லேருந்து வரப்பட்டது. இயற்கையாக இந்த பூமி, இந்த செயல், இங்க இருக்கிற பிரபஞ்சம் எல்லாமே எப்படி நேச்சர்னு சொல்றாங்களோ அந்த மாதிரி இந்த தவமும் நேச்சர்லேருந்து வரப்பட்டது. இந்த நேச்சரை பயன்படுத்தினா இந்த உடல்ல ஒரு பருவ மாற்றம் அடையுங்கிறது நிஜமான செயல். அதே வேளையில இந்த பிரபஞ்சம் அப்படின்னு சொல்றதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, பிரபஞ்சம்னா உயிர் சக்தின்னு பொருள். இந்த உயிர்கள் எல்லாம் சங்கமிக்கிற இடமும் உயிர்கள் எல்லாம் ஒரு செயலாக்கம் செய்யறது தான் இந்த பிரபஞ்சம். அதனாலதான் நீங்க பிரபஞ்சத்துல ஒரு செயலாக்கத்தை கேளுங்க, பிரபஞ்சத்தை நினைச்சு ஒரு செயல் செய்யுங்கன்னு சொல்றதுக்கு காரணம், உயிர் சக்தி என்று சொல்வதோட பிரபஞ்ச சக்தி, பிரபஞ்ச ஆற்றல் என்று சொல்வதில் பெரும் செயலாக இருக்கும் என்பதற்காகத்தான் அந்த செயலை உணர்ந்தவர்களும் அந்த செயலை பற்றி நன்கு தவத்தில ஒரு செயலாக்கம் பண்ணவர்களும் அந்தந்த இடத்துக்குள்ள இருக்கிற ஒரு முன்னாடி வந்த ஒரு துறவி, ஒரு ஒரு யோகி அந்த இடத்துக்கான ஒரு பெயரை சூட்டிட்டு போயிருக்காரு. அந்த பெயரை நம்மளும் அவமதிக்க வேண்டாம், அந்த பெயரை புறம் புறந்தள்ள வேண்டாம். அந்த இடத்துக்கான அந்த சக்திக்கான சரியான பெயரா இருக்கு, அந்த பெயரை பயன்படுத்துவோம் அப்படிங்கிறதுக்காக தான் பயன்படுத்தினாங்க. இன்னைய காலகட்டத்தை வரைக்கும் கடவுள்களை நீங்க பக்தியில கும்பிட்டு ஏமாந்து போயிடாதீங்கன்னு சொல்லியிருக்கோமோ ஒழிய, முருகனையோ விநாயகரையோ ராமரையோ கிருஷ்ணர் பேரையோ நாங்கள் எப்பொழுதும் அவமதித்ததில்லை. நாங்கள்னு சொல்றதோட நான் அவமதித்ததில்லை. ஏன் என்று சொன்னா இந்த பேர்களுக்கும் நம்மளுடைய உடலுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. இந்த பேர்களை உச்சரிக்கும் போது உடல்ல ஒரு பருவ மாற்றம் இருக்குங்கிறது உண்மை. ஆனால் இதையெல்லாம் தாண்டி ஒரு மனிதன் எது நிஜம் என்று கேட்டால் மௌனமே நிஜம் என்று பொருள். ஒரு மனிதனுக்கு எது சாத்தியம், எது செயல் அப்படின்னா, ஒரு ஆன்மா ஒரு மனிதனுக்கு முழுமையாக செயல்படுகிறது என்றால் அவன் கடவுள் நிலையில இருக்கிறான்னு அர்த்தம். மனமும் ஒரு ஆன்மாவும் சேர்ந்து செயல்பட்டால் அவன் கொஞ்சம் கடவுளா கூட கடவுள் தன்மையையும் கொஞ்சம் மனித தன்மையிலும் செயல்படுகிறான் என்று அர்த்தம். அதே போல இந்த மனமுலே ஒருவன் ஃபுல்லா இயங்கிக் கொண்டு படித்து கொண்டோ பக்தியில இருந்து கொண்டிருக்கிறவனுக்கு கடவுளை அறிய முடியாது. கடவுள் இப்படித்தான் இருக்கிறார், கடவுள் இவர்தான் அப்படி என்று பாடிக்கொண்டு இந்த பக்தியில் அதிதீவிரமாக ஒரு செயலாக்கம் செய்வார்கள்ல, அவர்கள் அனைவரும் மனதால் இயங்குபவர்களால் கடவுளை அறிய முடியாது. அந்த மனதிலிருந்து கொஞ்சம் ஆன்மா விழிக்கப்பட்டவனுக்கு கடவுளை பற்றி சில கொஞ்சம் கொஞ்சம் ரகசியங்கள் தெரிய தொடங்கும் அவனுக்கு. அதுல ஒரு சில ரகசியங்களை அவன் வெளிப்படுத்துவான். ஆனால் ஆ மனமே சுத்தமாக நின்று ஆன்மா மட்டும் வேலை செய்கிறவனுக்கு முழுமையான கடவுள் தன்மையிலையும் அந்த கடவுளுடைய செயலாக்கத்திலையும் ஒரு துல்லியமாக அவன் செயல்படுவான் என்பதற்குத்தான் பொருள். அப்ப ஒரு காலகட்டத்தில் அவனுடைய செயல், அவனுடைய பணி, அவனுடைய வேலை இந்த மக்களுக்காக என்ன பணி செய்ய ஆற்றது இருக்கும் என்றால், ஒரு ஆன்மாவாக முழுமையாக ஆனவன், ஒரு ஆன்மாவாக செயல்பட தொடங்கியவன், ஒரு ஆன்மா ஒரு மனிதனுக்குள்ள இருந்து ஒரு சராசரி மனிதன் நம்ம எப்படி பேசுறோமோ அது போல பேசி ஒரு வேலையை சொல்லும். அதான் நமக்குள்ள இருக்கின்ற சக்தியை பார், நமக்குள்ளே கடவுள் இருக்குன்னு சொன்னார்கள்ல, அந்த கடவுள் என்ற சக்தி வெளி மூலமாக நாம் பேசுவதை உள் மூலியமாக பேசி ஒரு மனிதனை இயக்கும். அதுதான் கடவுள் சக்தி என்று சொல்வார்கள். அதை தான் ஆன்மா என்று சொல்கிறோம். அப்படி ஆன்மாவிலிருந்து பேசி ஒரு பெரும் பணியை செய்து கொண்டிருப்பவன், பெரும் வேலைகளை மக்களுக்காக செய்பவன், ஒரு கட்டத்துக்கு மேல அவன் என்ன என்ன ஆகிறான் என்றால் ஆன்மாவும் பேசுவதை நிறுத்திக் கொள்கிறது. அப்பொழுது அவன் மௌனசாமியாக மௌனமாக மாறி போகிறான். அப்ப மௌனம் என்பது என்ன என்று கேட்டால், மௌனம் மட்டுமே இந்த பிரபஞ்சத்தோடைய உண்மைத்தன்மை என்று பொருள். அதனால்தான் பிரம்மத்தை கண்டவர்களும் இறைவனை கண்டவர்களும் இறைநிலை அடைந்தவர்களும் விண்டவர்கள் கண்டதில்லை என்பதற்கு சொல்வதற்கு என்ன பொருள் என்று கேட்டால், ஒரு பிரம்மத்தை கண்டவனுக்கு சிவத்தை கண்டவனுக்கு பேச்சு வராது, மௌனமாகி போவான். ஏன் என்று கேட்டால் அங்கு பேசுவதற்கு எந்த வாய்ப்பும் இல்லை. மௌனம் என்பது ஒரு பெரிய நிலை என்று அர்த்தம். அது தியானத்தில் ஒரு பெரிய நிலையை ஒருத்தன் எட்டிவிட்டான் என்றால் அவனுக்கு பேசுவதற்கான அவசியமோ எதுவோ இல்லாமல் மனம் எப்படி அடங்கியதோ அதுபோல் ஆன்மாவும் அடங்கி போகும். அப்ப அங்க பேச்சுக்கு வேலை இல்லை, எல்லாமே விஷுவலாக அவனுக்கு அனைத்து செயலும் தெரியும், அனைத்து காரியமும் தெரியும். ஆனால் வெகு சிலர் தான் அந்த ஆன்மாவாக பேசிக் கொண்டிருப்பார்கள். இப்படி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ மௌனம் என்பது ஒரு தவம் பண்ணுகிறவனுக்கு எவ்வளவு பெரிய அதிசயம், எவ்வளவு பெரிய பொக்கிஷம் என்பதை பார்த்துக் கொள்ளுங்கள். நம் வெளியிலே மாதத்துக்கு ஒரு நாள் இல்ல வருஷத்துக்கு ஒரு மூணு நாள் நான்கு நாள் மௌன விரதம் இருப்போம். மௌன விரதம் என்பது ஒரு பயிற்சிக்காக நம் நம்மளை கட்டுப்படுத்திக்கிறதுக்காக வார்த்தையிலே கட்டுப்படுத்தி இருக்கிறோம். மௌனம் என்பது உள்ளுக்குள்ளே நிகழப்படணும். ஒரு மனிதன் மனதை நிறுத்துவதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்குறதுக்கு தான் மௌன விரதத்தை கடைபிடிக்கிறான். ஒரு மனிதன் புற செயலிலிருந்து பேசாமல் விடுபடும் போது உள் செயல் மனம் எப்படி இயங்கிக் கொண்டு இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வான். அப்ப முழுமையாக ஒரு மனிதனுக்கு ஒரு நாள் மௌன விரதம் பத்தாது. அப்போ ஒரு வாரமோ நான்கு நாட்களோ இந்த மாதிரி மௌன விரதம் ஒருத்தன் இருந்தானா ஒரு மனிதனுக்கு மனம் எப்படி செயல்படுது என்பதை நன்கு அறிந்து கொள்ள முடியும். அதற்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மனதிலிருந்து விடுபடுவதோ அந்த மனதை நிறுத்துவதற்கோ ஒருவன் வாய்ப்புகளை பெறலாம், வாய்ப்புகளை ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்ப உள்ளே ஒரு செயல் மாறப்பட்டால் மட்டுமே ஒருவனுக்கு ஒரு செயலாக நடக்கும் என்பதற்கு பொருளாக நாம் கருதுகிறோம். ஒரு பெரும் தவம் பண்ணுகிறவனுக்கு அந்த அனுபவம் அது எப்படி இருக்கும்னா, ரொம்ப எதிர்பாராத விதமாக ஒரு நிலை என்பது நிலைன்னு சொல்றதோட அந்த ஆற்றல்னு சொல்றதோட அது ஒரு அனுபவமாக அந்த இடத்தில் சித்தியாகும். சித்தி என்பதற்கு பொருள் என்ன என்று கேட்டால், அந்த தியானத்தில் ஒன்றோடு ஒன்று சேர்க்கை ஆகும். ஒரு நரம்பு ஒன்றோடு ஒன்று இணையும், இல்லை ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்ட நரம்பு பிரிந்து வந்து இன்னொன்றோடு இணையும். அப்படி அந்த மாதிரி ஒரு சித்தி நிகழாதா? அந்த சித்திக்காகத்தான் பல ஆண்டுகள் தவம் செய்கிறார்கள் யோகிகள்.
அந்த சித்திக்காகத்தான் உங்களுக்கெல்லாம் இந்த பயிற்சிகளோ சில செயலாக்கங்களோ கொடுக்கப்படுகிறது. அந்த சித்தியை பெற வேண்டும் என்பதற்காக, அந்த அனுபவத்தை பெற வேண்டும் என்பதற்காக, அந்த பேரானந்தத்தை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் ஒவ்வொரு மனிதனும் காத்திருக்கிறான். நம் பல நாள் காத்திருக்கும் போது அந்த அனுபவம், அந்த பேரானந்தம், அந்த செயல், கடவுள் வருகிறார், கடவுள் காட்சி கொடுக்கிறார் என்பதெல்லாம் நீங்கள் விட்டுவிட்டு, தவம் என்பது இங்கே பார்த்திருக்கின்ற தவம் செய்த அத்தனை யோகிகளும் எதை கண்டார்கள், எதை நிஜமாக பார்த்தார்கள், எது கடவுளாக செயல்படுகிறது என்றால், அவர்கள் பல நாள் தவம் செய்து கொண்டிருக்கின்ற உடலில் இருக்கின்ற அந்த பருவ மாற்றம் அடைந்து உடலில் இருக்கின்ற ஒரு செயல் ஒன்றோடு இணையும் போது, அந்த செயல் சித்தியாகும் போது அவனுக்கு செயல் காரியம் கைகூடுகிறது. அவன் அந்த அனுபவத்தை பெற்ற உடனே அவன் பேரானந்தத்துக்குரியவனாக மாறுகிறான். அப்ப அடுத்த அனுபவத்தை பெற வேண்டும், அதற்காக காத்திருக்கிறான். சில மனிதனுக்கு துரதிர்ஷ்டம், வாக்கு சித்தியாகும், அவனை பார்த்தால் சில செயல் கிடைக்கும். இதெல்லாம் வந்த உடனேயே ஒரு மனிதன் பணி செய்ய தொடங்கி விடுவான். அதற்கு மேல் அவனுக்கு வேற எந்த அனுபவமும் ஏற்படாமல் போய்விடும். அப்ப அனுபவம் ஏற்படாமல் போகின்ற போது அவனுக்கு தெரியாது. நம் ஒரு வேலையை செய்து கொண்டே இருப்போம், மக்கள் வர்றார்கள், ஒரு வேலை செய்வோம், பின்னாடி அடுத்தடுத்து தவம் செய்து பெரிய நிலையையும் பெரிய அனுபவத்தையும் எட்டி விடலாம் என்று நினைப்பார்கள். ஒருபொழுதும் அந்த மாதிரி ஒரு செயல் எட்டுவது ரொம்ப கடினம். ஏன் என்று கேட்டால், ஒரு மனிதனுடைய அனுபவத்தை முழுமையாக காத்திருந்து பெற்றுவிட்டு ஒரு பணி செய்ய வேண்டும் என்பது பெரியவர்களுடைய வாக்கு, பெரியவர்களுடைய அனுபவம். நம் எதை கூறுகிறோம் என்று கேட்டால், இந்த தவம் பண்ணுகிற மாணவர்களும் இந்த உலகத்தில் இருப்பவர்கள் அனைவரும் ஒரு அனுபவத்தை பெறுவதும் அந்த அனுபவத்திலிருந்து ஒரு செயல் செய்ய முடியும் என்பதையும் உணர்ந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இதில்தான் அற்புதமும் அதிசயமும் ஒளிந்து கிடக்கிறதாக நாம் கருதுகிறோம். அந்த அதிசயத்தில்தான், அந்த செயலில் தான் ஒரு செயலாக்கம் நடக்கிறது என்பதை நீங்கள் நன்கு தெரிந்து கொள்ளுங்கள். அதிலிருந்து தான் ஒரு பெரிய செயலையோ ஒரு பெரிய மாற்றத்தையோ உருவாக்க முடியும். அதுக்குள்ளதான் அற்புதமும் அதிசயமும் ஒளிந்து கிடக்கிறது என்பதையும் தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு யோகி தவத்தில் அந்த பேரானந்தத்தையும் முழுமையான அனுபவத்தை பெற்றவுடனே துள்ளி குதித்து ஆனந்தமாக பேரானந்தமாக இவ்வளவு தூரம் துன்பப்பட்டு துயரப்பட்டதற்கு ஒரு பெரும் அனுபவம் கிடைத்து விட்டதை நினைத்து அந்த இடத்தில் அவன் இறைத்தன்மையை அடைகிறான், அவன் இறைவனாக மாறுகிறான். எந்த இடத்தில் அவன் அனுபவத்தை பெறுகிறானோ அந்த இடத்துக்கு இங்கு ஒரு பேர் வைத்திருக்கிறார்கள். காளி, முருகன், காலபைரவர், கணபதி, ஆதிசக்தி, வாழை, இந்த மாதிரி ஒவ்வொரு பேர் வைத்திருக்கிறார்கள் ஒரு ஒரு இடத்துக்கு. அப்ப அந்த நிலையையும் அந்த செயலையும் ஒரு அவனுக்கு அனுபவமாக கிட்டுகிறது. அப்ப அந்த அனுபவத்தில் அவன் வந்ததுக்கு அப்புறம் அவனுடைய நிலை, அவனுக்கு கிடைக்கப்படுகிற குறிப்பு, அவனுடைய பேச்சு, அவனுடைய தூக்கம் எல்லாம் மாறி போகிறது. அவன் இந்த வெட்டவெளி தன்மைக்குள் போய் இந்த இறைவனோடு இறைவனாக கலக்கப்பட்டு அவன் தினந்தோறும் பிரபஞ்சத்தோடு உரையாடி கொண்டே இருக்கிறான். அவனும் அவன் ஆன்மாவும் உரை நிகழ்த்தி கொண்டே இருக்கும். இந்த உலகத்தில் இருக்கின்ற எத்தனையோ காட்சிகளையும் எத்தனையோ அதிசயங்களையும் அற்புதங்களையும் அவங்கள் உரை நிகழ்த்தி காட்டிக்கொண்டே இருப்பான். இந்த உலகத்தில் மனிதர்கள் சிற்றின்பத்துக்கும் பேரின்பத்துக்கும் எல்லா செயலுக்கும் ஒரு போதையாக அலைவார்கள். அவன் இந்த உலகத்தில் நிஜம் என்ற ஒரு செயலை காட்டி கொடுக்கும் போது அதை விட்டு வெளியே வர முடியாமல் அந்த பேரானந்தத்தில் சிக்கிக்கொண்டு தவிர்க்கிறான். ஒரு யோகி பேரானந்தம் என்பது எதை சொல்கிறான் என்றால் சத்தியத்தை சொல்கிறான், தர்மத்தை சொல்கிறான், நிஜத்தை சொல்கிறான். கடவுள் என்பவன் சத்தியமாக இருக்கிறான், கடவுள் என்பவன் தர்மத்தோடு இருக்கிறான். கடவுள் என்பவன் அந்த சத்தியத்தையும் தர்மத்தையும் எவன் ஒருவன் காண்கிறானோ அவன் பேரானந்தத்தை அடைவான் என்று பொருள். ஒருவன் உண்மையாக வாழ்பவனுக்கு பெயரே பேரானந்தம். அவனுக்குள் எதுவும் கலக்கப்படவில்லை. அவன் இறை குழந்தையாகவும் சமயத்தில் இறைவனாகவும் மாறிப்போகிறான். அந்த மாதிரி ஒரு செயலாக்கத்தில் இருக்கும்போது அவன் இறையோடு இறையாக கலக்கப்பட்டு ஒன்றட ஒன்றாக ஒரு செயல் செய்யும் போது அவன் இறைக்குள்ளே போய் உள்ளே ஐக்கியமாய்க் கொள்கிறான். அந்த ஆனந்தத்தில் பெருவெள்ளத்தில் மிதக்கிறான், தாண்டுகிறான், ஓடுகிறான், குதிக்கிறான், எல்லா செயலையும் செய்கிறான். அதற்கப்புறம் அவன் என்ன பணி செய்ய வேண்டும் என்பதை மக்கள் பணியை செய்யும் போது, மக்களை சந்திக்கும் போதோ மக்களை பார்க்கும் போதோ அவர்கள் பேரானந்தம் என்பதும், அவர்கள் வந்து ஒரு யோகியிடம் உரை நிகழ்த்துவதை கேட்கும் போதும் இவன் சிரிக்கிறான். நகைப்புக்குரிய விஷயமாக இருப்பதை நினைத்து வருந்துகிறான். இந்த மனிதர்களுக்கு நாம் என்ன சொன்னாலும் எப்படி புரிய வைக்கிறது, எப்படி தெரிய வைப்பது என்று தெரியவில்லை என்று நிறைய யோகி கண்கலங்கி அழுதுவிட்டு தன் வந்த வேலையை முடித்து கொண்டு போயிருக்கிறான். ஆனால் எனக்கு இந்த பிரம்மம் கொடுத்தது, நான் கண்கலங்கவில்லை. நான் வந்த வேலை முடிப்பதற்குள் எந்த எந்த மனிதர்கள் கூட்டம் இதை தெரிந்து கொள்ளாமல் இருந்ததோ அந்த நிஜத்தை இந்த பிரம்மத்தின் வாயால, இந்த பிரம்மத்தின் அனுமதியோட இந்த மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும். மக்களாகிய நீங்கள் என்றாவது ஒரு நாள் ஞானம் பெறுகிறீர்களோ இல்லையோ இந்த நிஜத்தை தெரிந்து கொள்ளுங்கள். கடவுள் என்பவனும் இந்த பிரபஞ்சம் என்பதும் ஒரு அனுபவம் என்பதும் இந்த தியானம் என்பதும் கற்பனையால் கிடையாது, ஆசையால் கிடையாது, ஏதோ ஒரு மோகத்தால் இது கிடையாது. அந்த சுகம் இருக்கிறதே வார்த்தையால் சொல்ல முடியாது. அதுக்குள் இருக்கின்ற ஒரு செயலை அனுபவித்து பார்த்தால் மட்டும்தான் தெரியும். நிஜத்தை அறிந்தவன் அதை முழுவதும் விவாதிப்பது கடினம். ஏன் என்று கேட்டால் கொட்டி கிடக்கின்றது நிஜம், வார்த்தையால் எடுத்து கோர்ப்பதற்கு கடினம். ஒரு வார்த்தையை கோர்ப்பதற்குள் இன்னொரு பத்து வார்த்தை ஒன்றாக வந்து நின்றுவிடும். ஒரு வார்த்தையை கோக்க கோக்க அடுத்த வார்த்தை வந்து கொண்டே இருக்கும். அப்ப நிஜத்துக்கு எவ்வளவு பெரிய மரியாதை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு மனிதன் புற வாழ்க்கையில் இருக்கின்ற செயலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறான். ஒரு யோகி புற வாழ்க்கையே மறந்து போகிறான். தன்னை மறக்கிறான், உடைய மறக்கிறான், உணவை மறக்கிறான், தூக்கத்தை மறக்கிறான், அழகை மறக்கிறான், எல்லாத்தையும் மறக்கிறான். அவன் அதுக்குள்ளேயே இருக்கிறான். எனக்கு இது போதுண்டாங்கிறான். இந்த ஒரு செயல் போதும், இந்த ஒரு செயலிலிருந்து நான் பெரும் சரித்திரத்தையும் பெரும் செயலாக்கத்தையும் செய்வேன் என்று ஒரு யோகி சொல்கிறான். அதனால் நாம் எப்பொழுதும் தவம் பண்ணுகிற மாணவர்கள், தவத்துக்காக தயாராகின்ற ஒவ்வொரு செயலாக்கத்தில் உள்ளவர்களும் பொறுமையாக நிதானமாக பல்வேறுபட்ட புத்தகங்களும் பல்வேறுபட்ட காணொளிகளும் சொல்லப்படும். ஆனால் ஒரு அனுபவத்தை உங்களுக்கு பெற வேண்டும் என்றால் அது இயற்கையாக சித்தியாகும். நீங்கள் இயற்கை குழந்தையாக மாறுங்கள். ஒரு நல்ல செயலாக்கத்தை உருவாக்கிக் கொள்ளுங்கள். நேர்மையும் தர்மமும் உங்களை ஒரு நல்ல செயலுக்கு அழைத்து செல்லும். உங்கள் மகனையோ உங்கள் மகளையோ உங்கள் கணவனையோ உங்கள் குடும்பத்தையோ உண்மையான நீங்க மனித செயல்ல இருந்தா கூட நீங்கள் நிஜமாக வாழ்ந்து பாருங்கள். அதுக்குள்ள இருக்கிற சுகம் வேற எதுக்குள்ளும் இல்லை. நீங்கள் போலியாக இல்லாமல் ஒரு வாழ்வியலாக யதார்த்தமாக இருந்து பாருங்கள். அதுக்குள்ள இருக்கிறது பேரானந்தம், அதுக்குள்ள இருக்கிறது உண்மை. கோடிகளிலும் தங்கத்திலேயும் வைரத்திலேயும் வைடூரியத்திலேயும் பதவி அதிகாரத்திலையும் இல்லாதது இந்த நிஜத்திலையும் சத்தியத்திலையும் இருப்பது என்பதை ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நீங்கள் அதை கடைபிடித்து வாழ்ந்து பார்த்தீர்கள் என்றால் அது உங்களுக்கு நன்றாக தெரியும். சுத்தி இருக்கின்ற உங்க உறவுகளும் சொந்தங்களும் இங்க நீங்க வசிக்கிற அத்தனை இடங்களிலும் யாருமே உங்களுக்கு முன்னால் உண்மையாக இல்லை. எந்த பாடத்திட்டத்திலும் உண்மை சத்தியம் என்றதற்கு கற்றுக் கொடுப்பதற்கான வாய்ப்பு இல்லை. உங்களோடு பழகுபவர்கள், உங்களோடு பேசுபவர்களிடம் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் உண்மையோ சத்தியத்தை பற்றி உரை நிகழ்த்துவதோ பேசுவதோ அதற்காக உங்களை தயார் செய்வதோ இல்லை. எல்லோரும் இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம், நாம் வாழ்வதுதான் சரி, அதெல்லாம் இருக்கட்டும், இதுதான் இது, நம்மளிடத்துல வாழ்ந்து பார்த்தா தான் தெரியும்னு ஒவ்வொரு மனிதனும் இப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இப்படித்தான் ஒரு போக்கில் போய் கொண்டிருக்கிறான். தயவு செய்து இந்த போக்கிலிருந்து நீங்கள் விடுபட்டு வேற ஒரு செயலாக்கத்துக்கும் வேற ஒரு பரிணாமத்துக்கும் வர வேண்டும். ஒரு பெரும் செயலாக்கத்தையும் பெரும் செயல் மாற்றத்தையும் பெற வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு புது செயலை நம்மளால் உருவாக்க முடியும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நல்ல வாய்ப்புகளும் நல்ல செயல்களும் இந்த பிரபஞ்சத்தால் ஒரு நல்ல சமிக்கைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்துக்கு ஞானம் என்ற ஒரு புதிய ஒரு பரிணாமம் உருவாக போகிறது. ஞானம் என்ற ஒரு பெரும் கடல் இந்த உலகத்துக்குள் சூழ்ந்து அடிக்கப் போகிறது. ஒரு பெரும் வெள்ளம் ஞானமாக ஆர்ப்பரித்து பாய போகிறது. அப்படி ஒரு செயல் இருக்கும்போது அதை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு உங்கள் குடும்பத்தையும் உங்களையும் மேம்படுத்தி கொண்டு பிறருக்கு முன் உதாரணமாக நீங்கள் வாழ்ந்து விட்டு போங்கள். யாரோ ஒரு தலைவர்களுக்கு ரோட்டில் சிலை வைத்திருக்கிறார்கள். நீங்கள் வாழும் உண்மையான வாழ்க்கையில் உங்கள் வீட்டு வாசலில் உங்களுக்கு சிலை வைக்க வேண்டும். இதுதான் நான் விரும்புகிறேன். ஒரு தனி மனிதனையும் கொண்டாட வேண்டும். அதற்கு நீங்கள் நிஜமாக உங்கள் வாழ்க்கையை அவ்வளவு அற்புதமாக கழிக்க வேண்டும், நடத்த வேண்டும். அதற்கான ஒரு வாய்ப்புகளும் ஒரு சூழல்களும் உருவாகியிருக்கிறது. எவ்வளவு பெரிய நெருக்கடியும் இந்த இயற்கையால் பேரழிவுகள் இருந்தாலும், ஆனால் அதையெல்லாம் கடந்து ஒரு நல்ல செயலாக்கத்தையும் சத்தியத்தையும் உங்களால் உணர முடியும். நீங்கள் யோசிச்சு உங்களுக்குள்ள இருக்கிற கற்பனை, உங்களுக்குள்ள இருக்கிற மூட நம்பிக்கைகள், உங்களுக்குள்ள இருக்கிற பழக்க வழக்கம், இதெல்லாம் இவ்வளவு வருடங்களாக இருந்ததை நீங்கள் போகி பண்டிகையில் பலதை எடுத்து தீ வைப்பார்கள் அல்லவா, அதுபோல நீங்கள் அதை எடுத்துக்கொண்டு தயவு செய்து கொல்ல பக்கமாக போய் தீ வைத்து விடுங்கள். முடிந்த அளவுக்கு உங்கள் வீட்டிலே நீங்கள் ஒரு இன்ஸ்பிரேஷனாக மாறுங்கள். பரவாயில்லையே அப்படிங்கிற ஒரு செயலுக்கு மாறுங்கள். பணம் வருவதற்கு தாமதமாகலாம், ஆனால் ஒரு மனிதனுடைய குணம் எத்தனையோ மனிதனை மாற்றிருக்கு என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். என் போன்ற ஆள்களுடைய வளர்ச்சி பெரிய கோட்டு போட்டவர்கள், ஷூ போட்டவர்களை பார்த்து இன்ஸ்பிரேஷன் இல்லை. பிச்சைக்காரனாக ரோட்டில் அலைந்த சித்தர்களை இன்ஸ்பிரேஷனாக வைத்துதான் இந்த உலகத்தில் ஒரு நல்ல செயலை நாம் கத்திருக்கிறோம், உணர்ந்திருக்கிறோம். அப்ப நாகரிகங்கிற பேர்ல, வளர்ச்சிங்கிற பேர்ல, டெக்னாலஜிங்கிற பேர்ல ஒரு நல்ல செயலை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு மாறி தெரிஞ்சு அதுக்குள் கற்பனையும் மூட நம்பிக்கைகளை நாமே கலந்து விடுகிறோம் என்பதையும் தெரிந்து கொள்ளுங்கள். அறிவியலையும் வளர்ச்சியையும் யாரும் புறந்தள்ள போவதில்லை. ஆனால் அதை நீங்கள் கற்பனையாக அதையும் நீங்கள் மாற்றுகிறீர்கள். அப்ப காரணம், அது நிஜமா இருந்தாலும் நீங்கள் கற்பனையாக இருக்கிறதுனால் அறிவியலும் வளர்ச்சியும் கற்பனையாக மாறி போகிறது. உங்க மொபைல் நீங்கள் நிஜமாக இருந்து சில காட்சிகளை கண்டீர்கள் என்றால் அது நிஜமாக இருக்கும். நீங்கள் வெவ்வேறு காட்சிகளை கண்டால் அது கற்பனையாக போய்விடும். அப்பொழுது ஒரு மனிதன் தன்னுடைய கற்பனையை எடுத்துக்கொண்டு பல் பல்வேறுபட்ட பொருட்கள் மீது செலுத்தி அதையும் கற்பனை வடிவமாக மாற்றி விடுகிறான். இதுதான் துரதிருஷ்டமாக இருக்கிறது, இதுதான் கஷ்டமாக இருக்கிறது.
இன்றல்ல என்றாவது ஒரு நாள் மாறும். இந்த அதிகாலை பொழுதுல இந்த காணொலியை கேட்கின்ற ஒவ்வொருத்தர்களுக்கும் இன்று முதல் ஒரு சத்தியம் எடுத்துக்கொள்ளுங்கள். எல்லாத்தையும் தாண்டி கற்பனையில் நம் மிகைப்படுத்துவது, பொய் சொல்வதை தவிர்த்துவிட்டு அந்த எளிய வாழ்க்கையை, யதார்த்த வாழ்க்கையை ஒரு செயல் செய்யுங்கள். ஆயிரம் கோடி செல்வம் இருந்தாலும் உங்களால் எளிய வாழ்க்கை வாழ முடியும். வெறும் நூறு ரூபாய் கையில் இருந்தாலும் அந்த எளிய வாழ்க்கையை உங்களால் வாழ முடியும். யதார்த்தம் நிஜம் என்பது ஒரு பத்து நாள் பத்து மாசம் கடைபிடிப்பது கஷ்டம். கடைபிடித்து பாருங்கள், உங்களை கொண்டாடுகிறார்களா கும்பிடுகிறார்களா இல்லையா என்று பாருங்கள். நீங்கள் தயவு செய்து அதை விட்டு விடாதீர்கள். எதில் ஒரு சிரமம் இருக்கிறதோ அதை கடைபிடித்து ஒருத்தன் வெற்றி காண வேண்டும். தியானம் என்பது ரொம்ப கஷ்டமான செயல். அந்த செயலில் எடுத்து தான் பல்வேறுபட்ட யோகி ஜெயிச்சு காட்டியிருக்கான். ஏன்னா மனித செயலிலிருந்து ஒரு பெரிய சாதனைகளை எது செய்தாலும் அழிந்து போகும். அப்ப கஷ்டமான செயல்ல என் உயிரே போனாலும் பரவாயில்ல கடவுள் நிலையை அடைகிறேன்னு போய் ஜெயிச்சு காட்டின எத்தனையோ யோகி இருக்கான். அந்த மாதிரிதான் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிஜத்தை மையமாக வைத்தீர்கள் என்றால் நீங்கள் மதிக்கப்படுவீர்கள், கொண்டாடப்படுவீர்கள். தயவு செய்து இதை பாற்றிக் கொள்ளுங்கள். ஒரு நல்ல செயலாக்கத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.